நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வியாபாரம், அது சின்ன வியாபாரமோ பெரிய வியாபாரமோ, வியாபாரம் நல்லா சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா ஒரு மூலிகை வேறு நீங்கள் தெரிஞ்சவங்க போய் நீங்கள் எடுத்துட்டு வாங்க, அல்லது நாட்டு மருந்து கடைகளில் சொன்னீங்கனாலும் இதை தருவிச்சு கொடுப்பாங்க. நாயுருவி வேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தாவரம் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு தொழிலை வந்து முடங்கி இருந்த தொழிலை ஒரு பிரதானமாக அடுத்த முயற்சிக்கு அடுத்த வளர்ச்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மூலிகை வந்து நாயுருவி வேறு. இந்த நாயுருவி வேரை வந்து வாங்கி அல்லது எடுத்துட்டு வந்து வேறு ஆணி வேறு அறாமல் எடுத்துட்டு வந்து அதுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு கடைகளில் வீடுகளில் வைங்க. இது வந்து ஒரு சுக்கிர வசிய மூலிகை. ப்ளஸ் வந்து அது போலவே பணம் நீங்கள் கேஷ் பாக்ஸில் வியாபாரம், அதாவது பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி, ஒரு மஞ்சள் துணியில் வெந்தயம் வச்சு அதுக்குள்ளே நம்ம வந்து க பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் வச்சு கட்டி பணம் கேஷ் பாக்ஸ்லேயும் வைக்கலாம், வீட்லேயும் வந்து பீரோவில் கபோர்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். இதுவும் வெந்தயம் அப்படிங்கிறது பணத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய ஒரு விஷயம். அது போலவே வியாழக்கிழமைகளில் வீடுதோறும் சர்க்கரை பொங்கல் வச்சு இறைவனுக்கு படைங்க. ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது குருவோட நாள். சர்க்கரை பொங்கல், அதாவது வெல்லம் போட்ட சர்க்கரை பொங்கல்னு பேருக்கு சொல்கிறோம், ஆனால் வெல்லம் போட்ட பொங்கல், இனிப்பு பொங்கல் வச்சு வீட்டில் வந்து சுவாமிக்கு படைங்க. இதுவும் வந்து உங்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லி பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய விஷயம். வீடு மகிழ்ச்சியாக இருக்கும், எடுத்த காரியம் வெற்றி கிடைக்கும், தொழில் சிறப்பாக நடக்கும், ஒட்டு மொத்தத்தில் நிம்மதி நிறைவான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அதுக்கு நாயுருவி வேர் பூஜை ரூமில் ப்ளஸ் வந்து கடைகளில் ஆஃபீஸில் வைக்கலாம். அது போலவே சர்க்கரை பொங்கல் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களும் வியாழக்கிழமையில சர்க்கரை பொங்கல் வச்சு பூஜை பண்ணி உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு தானமாக கொடுங்க. இது ஒரு சிறப்பு தரும் பரிகாரம். அது போலவே உங்கள் இடத்துல வந்து கல்லுப்பு போட்டு மாப் பண்ணுறது, கல்லுப்பு ஒரு பவுலில் போட்டு வைக்கிறது, இதெல்லாமும் கூடுதல் ஒரு பலனை கொடுக்கும். அது போலவே ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் வந்து இந்த வெந்தயத்தை கட்டி அதுக்குள்ளே பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வைக்கிறதும் ஒரு மணி அட்ராக்ஷனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நற்பவி. நன்றி.